السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله نحمده نصلي على رسوله الكريم، أما بعد فقد قال الله تعالى في كلامه القديم وهو أصدق الصادقين. أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
இப்ப பயான் செய்றாங்களே இவங்க சர்க்காருடைய பேரப்பிள்ளை. புதுசா வந்து நிறைய பேருக்கு தெரியாது, நான் சொல்றேன். அப்துல்லா சஜாதா கிபிலா அஜ்மா இருக்காங்களா, அவருடைய பேரப்பிள்ளை மௌலானா மௌலவி முகமது ஹபீப் முகமது அல் ஹாஃபிஸ் ஹபீப் முகமது மௌலா மௌலவி ஹாஃபிஸ் அவங்க முஸ்பாஹி.
ஹபீபு
இங்க பேரா நீடூர் மிஸ்பா மதரசாவில் மிஸ்பா மதரசாவில் பேராசிரியராக பணியாற்றினார்கள். எஜமான் அவர்கள் சின்ன வயசுலேருந்தே சர்க்கார்ட்ட ஏழு வயசுலேயே சர்க்கார்ட்ட பேசி சர்க்கார்ட்ட பாராட்டுகள் பெற்று எஜமான் பரிசெல்லாம் கொடுப்பாங்க. சின்ன வயசுலேருந்தே ஆஷிக்காக அல்லாஹ் தஆலா அவருடைய சேவையை கபூல் செய்வானாக. சர்க்காருடைய ஃபைசானி ஃபைசான்தா சர்க்காருடைய ஃபைசானி உலகமெல்லாம் கொண்டு செல்ல அல்லாஹ் அவன் தோஃபி செய்வானாக.
நம்மை முஸ்லிம்களாகவும் முஃமின்களாகவும் படைத்தானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நம்மை அல்லாஹு தாலா இருலோக ரட்சகர் சர்வரே அம்பியா சர்க்காரே தோ ஜஹான் சர்வரே ஆலம் சர்தாரே காயினாத் கண்ணான அஹ்மது கருத்திலே ஹாமீத் கல்பிலே மஹமூத் புரட்சி வித்தகர் புன்னகை தாசர் மக்கத்து ராஜா மதீனத்து ரோஜா மஹமூது நாதர் அசலுல் உசூல் ஹகீகத்துல் ஹகாயிக் அகலுல் உகூல் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய திரு உம்மத்தில் ஆக்கி வைத்தானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நம்மை அல்லாஹு தாலா அவனுடைய வலிய ஹாசுடைய கரம் பற்ற தௌஃபீக் செய்தானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இன்னும் நம்மை அல்லாஹு தாலா இறை நேசர்களுடைய சபையில் இறை நேசிப்போ இறை நேசர்களை நேசிப்பவர்களில் நம்மை சேர்த்தானே அந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அன்பர்களே, அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய ஒன்று என்னவாக இருக்கிறது தெரியுமா? நேசம், முஹப்பத் இருக்கிறதே, பிரியம் இருக்கிறதே, அது அல்லாஹ்விடத்தில் நம்மை ஒரு உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கிறது. அல்லாஹு தாலா நம் மனதில் நேசம் இருப்பதை விரும்புகிறான். நாம் அல்லாஹ்வையும் ரசூலுல்லாவையும் அவர்களுடைய திரு குடும்பத்தார்களையும் நேசிக்க வேண்டும். நேசிப்பதின் காரணத்தினால் நாம் அல்லாஹுடைய நேசர்களாக மாறிவிடலாம். என்ன அன்பர்களே, அமல் செய்து நாம் அல்லாஹுடைய நேசர்களாக மாற முடியுமா என்று பார்த்தால் அது என் போன்றவர்களுக்கு மிகவும் வாய்ப்பு ரொம்ப கம்மி. அமல் செய்து அல்லாஹுடைய நேசர்களாக ஆகலாமா என்றால் முடியாது. ஆனால் அல்லாஹ் நேசிப்பவர்களை நேசிப்பதை கொண்டு அல்லாஹ்வின் நேசத்தை பெறலாமா என்றால் அது மிகவும் எளிதாக பெற்றுவிடலாம். ஆனால் நாம் முதலில் அல்லாஹுவை நேசிக்க வேண்டும், அல்லாஹுடைய ரசூலை நேசிக்க வேண்டும். அல்லாஹும் அல்லாஹுடைய ரசூலும் யாரை நேசிக்க சொன்னார்களோ அவர்களை நேசித்து விடுவோமே ஆனால் நாமும் நாளை கியாமத்துல அல்லாஹுடைய நேசத்திற்கு உள்ளானவர்களாக ஆகிவிடலாம். அந்த ஒண்ணு போதும். சஹாபாக்கள்கிட்ட ஒரு சஹாபி ரசூல் வந்து கேட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ் மத்த சாத், யார் ரசூலுல்லாஹ் கியாமத் எப்போது வரும் என்று கேட்டார்கள். நபி அவர்கள் கேட்டாங்க, மா அஅதத்த லஹா, அதற்காக நீ என்ன தயார் செய்து வைத்துள்ளாய்? கியாமத்து எப்போ வரும்னு கேக்குறீங்களே. சஹாபாக்களுடைய முஹப்பத் அதிகமாயிடுச்சு, அவர்களுடைய காதல் அதிகமாகி விட்டதின் காரணத்தினால் இந்த துனியாவை விட இந்த இருவரின் தந்தையாகிய அலியை யார் நேசிப்பார்களோ ரலியல்லாஹு தஆலா ஓ உம்மஹுமா, இந்த இருவரின் தாயாகிய ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களை யார் நேசிப்பார்களோ, கான மஇ, அவர் என்னுடன் இருப்பார், ஃபீ தரஜத்தி யௌமல் கியாமா, நாளை கியாமத்திலே என்னுடன் என்னுடைய அந்தஸ்துல நான் கியாமத்துல வச்சிருப்பேன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். என்ன நண்பர்களே, பெருமானாருடைய மையத்து கிடைக்க வேண்டும் என்றால் பெருமானாரை நேசிப்பவர்களாக நாம் மாற வேண்டும். பெருமானாருடைய இரு குழந்தைகள், பேர குழந்தைகளாக ஹஸ்ரத் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹுடைய காதலர்களாக மாற வேண்டும். ஹஸ்ரத் அலியின் கர்ரமல்லாஹு வஜ்ஹாவுடைய காதலர்களாக மாற வேண்டும். ஹஸ்ரத் ஃபாத்திமா நாஹியத்தை நேசிப்பவர்களாக மாறினோமே ஆனால் ரசூலுல்லாஹ்வுடைய மையத்து நமக்கு கியாமத்துல கிடைச்சு போயிடும் நண்பர்களே. எங்க கிடைச்சு போயிடும்? அல்லாஹ் அது போன்ற நேசர்களாக நம்மை ஆக்குவானாக. நம்ம என்ன அமல் செய்து நாம நிச்சயம் ரசூலுல்லாஹ்வை நேசிக்கிறோம், நாம் நிச்சயம் அஹ்ல பைத் அத்ஹார்களை நேசிக்கிறோம், நாம் நிச்சயம் அல்லாஹ்வுடைய வலியாகிய ஃபைசி நாயகத்தை நேசிக்கிறோம். ரசூலுல்லாஹ்வுடைய ஹதீஸின் படி நம்மள்ட்ட அமல் இருக்கோ இல்லையோ, நிச்சயம் காதல் இருக்கிறது, நிச்சயமாக உண்மையாக முஹப்பத் இருக்கிறது. அந்த முஹப்பத் உண்மையானது. அல்லாஹ்வின் மீதும் ரசூலுல்லாஹ்வின் மீதும் கொண்டிருக்கக்கூடிய இந்த முஹப்பத் இருக்கிறதே நம்மை நிச்சயம் எங்க கொண்டு சேர்க்கும் அன்பர்களே? ரசூலுல்லாஹ்வோட நாளை கியாமத்தில் சேர்த்துறோம். மையத்தை ரசூல் கிடைச்சிட்டா என்ன தெரியுங்களா பரக்கத்து? முஹம்மது ரசூலுல்லாஹ் வல்லஸீன மாஹு அஷித்தாஉ அலல் குஃபார் ருஹமாஉ பைனஹும் தராஹும் ருக்அன் சுஜ்ஜதை யப்தகூன ஃபத்லன் மினல்லாஹி வ ரிதுவானா. முஹம்மது ரசூலுல்லாஹ்வுடைய மையத்து கிடைத்து விடுமே ஆனால், ரசூலுல்லாஹ்வுடைய மையத்து கிடைக்க வேண்டும் என்றால் ரசூலுல்லாஹ்வை நேசிக்கணும். நபி அவர்களை நேசித்து விடுவோமே ஆனால் அஷத்துஹும் அலல் குஃபார், காஃபிர்கள் விஷயத்தில் மிகவும் அஷத்தானவர்களாகும். ஒரு ருஹமாஉ பைனஹும் தராஹும் ருக்கான் சுஜ்ஜதை யப்தகூன ஃபத்லன் மினல்லாஹி வ ரிதுவானா. நபி ஹபீபே, மையத்தே முஹம்மதியில் உங்களுடன் இருப்பவர்களை நீங்கள் சதா தராஹும் ருக்கான் சுஜ்ஜதை யப்தகூன ஃபத்லன் மினல்லாஹி வ ரிதுவானா, அவர்கள் சதாவும் ருக்கு செய்தவர்களாம், சதா சுஜூது செய்தவர்களாம், அல்லாஹ்வுடைய ஃபதுலை அனு தினமும் தேடியவர்களாக இருப்பதை நீங்கள் பார்ப்பீர்கள் என்கிறார் அல்லாஹ். ரசூலுல்லாஹ்வுடைய மையத்து கிடைத்து விட்டால் இபாதத்து எல்லாம் தானா வந்துடும் நண்பர்களே. என்ன வந்துவிடும்? அதற்கு நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசத்தை பெற வேண்டும். ஒரு தடவை ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஹுசைன் மின்னி, ஹுசைன் ரலியல்லாஹு என்னை சார்ந்தவர், வ அன மினல் ஹுசைன், நான் ஹுசைனில் இருந்தும் உள்ளவன்.
அஹப்பல்லாஹு மன் அஹப்ப ஹுசைனா, யார் ஹுசைனை நேசிப்பார்களோ அவர்கள் அனைவரையும் அல்லாஹ் நேசித்து விட்டான் என்பதாக முகமது ரசூலுல்லாஹ் பஷாரத் சொன்னார். என்ன சொன்னார்கள் நண்பர்களே? அதே துஆவாவும் வைக்கலாம். அஹப்பல்லாஹு மன் அஹப்ப ஹுசைனா, ஹுசைனை யாரெல்லாம் நேசிப்பார்களோ அவர்களை எல்லாம் அல்லாஹ்வும் நேசிப்பானாக என்று பெருமானார் துஆவும் செஞ்சிட்டாங்க. ஹுசைன் ரலியல்லாஹுவை நேசிப்பவர்களாக நாம் ஆகுவோமே ஆனால் நாமும் மஹபூபே சுப்ஹானியாக மாறிவிடுவோம், நாமும் மஅஷூகே ரஹ்மானியாக மாறிவிடுவோம். ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆல அஹ்ல பைத்துகளை மதிப்பதின் காரணத்தினால், ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார்களை மதிப்பதின் காரணத்தினால், அவர்களுடைய அஸ்மத்துகளை அவர்களுடைய உயர்வுகளை தங்களுடைய உள்ளங்களில் விளங்கிக் கொள்வதின் காரணத்தினால் அவர்கள் அல்லாஹ்வுடைய மஹபூபுகளாக போய்விடுகிறார்கள், அல்லாஹ்வுடைய காதலர்களாக போய்விடுகிறார்கள், ரசூலுல்லாஹ்வுடைய காதலர்களாக போயிடுறாங்க. என்ன அன்பர்களே, அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக, நம்மை அல்லாஹ்வின் காதலர்களாக ஆக்குவானாக, அல்லாஹ்வுடைய ரசூலுல்லாஹ்வுடைய காதலர்களாக ஆக்குவானாக, அல்லாஹ்வுடைய திரு நபியின் திரு குடும்பத்தை மதிக்கக்கூடியவர்கள் நம்மை அல்லாஹ் ஆக்குவானாக. பாருங்க அன்பர்களே, எவர்கள் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹுவை நேசிப்பதாக சொல்கிறாரோ அவர்கள் அல்லாஹ்வால் நேசிக்கப்படுகிறார்கள். யாரெல்லாம் எங்களுக்கு ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு பிரியமானவர்கள் இல்லை என்று சொல்லுகிறார்களோ அவர்கள் அல்லாஹ்வுக்கும் ரசூலுக்கும் ஒரு காலமும் பிரியமானவர்கள் கிடையாது. யார்? அல் ஹசன் வல் ஹுசைன் சையிதா சையிதா ஷபாபி அஹ்லில் ஜன்னா. ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அஹ்ல ஜன்னத், சொர்க்க வாசிகள்ல இருக்கக்கூடிய வாலிபர்களுடைய தலைவர் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு. யார் ஹசன் ரலியல்லாஹுவை தங்களுடைய சையதாக ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் இந்த ஹதீஸ் படி நிச்சயம் சொர்க்கவாசிகள். யார் ஹுசைன் ரலியல்லாஹுவை தங்களுடைய சையத் என்று ஒப்புக்கொள்கிறார்களோ அவர்கள் இந்த ஹதீஸ் படி நிச்சயம் சொர்க்கவாசிகளாக இருக்கிறார்கள். எவர்கள் தங்களுடைய சையதாக ஹசன் ரலியல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, ஹுசைன் ரலியல்லாஹுவை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்கள் யாரும் சொர்க்கத்து வாலிபர்களாக இருக்க முடியாது. அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹுவை நேசிக்கும் சொர்க்க வாலிபர்களாக ஆக்குவானாக. பெருமானார் ஒரு தடவை ஒரு தடவை அலி நாயகத்தை பார்த்து சொன்னாங்க, மன் குந்து மௌலாஹு, நான் யாருக்கெல்லாம் மௌலாவோ, ஃபஹாதா அலியும் மௌலாஹு, இந்த அலியும் அவர்களுக்கெல்லாம் மௌலா. இந்த அலியும் யாருக்கெல்லாம் தன்னுடைய மௌலாவாக அலி ரலியல்லாஹுவை ஆக்கி கொண்டார்களோ அவர்கள் எல்லாம் தங்களுடைய மௌலாவாக முகமது ரசூலுல்லாஹையும் ஆக்கி கொண்டார்கள். யாரெல்லாம் அலி நாயகத்தை தங்களுடைய மௌலா இல்லை என்று சொல்கிறார்களோ அவர்கள் தங்களுக்கு ரசூலுல்லாஹையும் மௌலா இல்லை என்று தான் சொல்கிறார்கள். தங்களுக்கு ரசூலுல்லாஹையும் மௌலா இல்லை என்று தான் சொல்கிறார்கள். என்ன அன்பர்களே, அல்லாஹு தஆலா தன் ஹபீபை நேசிக்கிறான், தன் ஹபீபுடைய குடும்பத்தார்களை அல்லாஹ் நேசிக்கிறான். ஒரு தடவை ஹஸ்ரத் நாம சொல்ற இந்த செய்தி இருக்க, சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ்வுடைய அஹ்ல பைத் மேல மிக பெரும் காதல் கொண்டவர்களாக இருந்தார்கள். ஒரு தடவை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா தன்னுடைய தகப்பனார் ஹஸ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு பார்த்து கேக்குறாங்க, யா அபதி இன்னி அரா யுகஸ்ஸிருக நதர இலா வஜ்ஹி அலீன்.
தன்னுடைய தந்தையான ஹஜ்ரத் அபூபக்கர் ரலியல்லாஹு பார்த்து கேக்குறாங்க, சித்திக் அக்பரை பார்த்து கேக்குறாங்க, ஹைருல் பஷரி பாதில் அம்பியா, நபிமார்களுக்கு அடுத்து மனித புனிதர் ஹஜ்ரத் சித்திக் அக்பர் ரலியல்லாஹுவை பார்த்து உம்மஹாத்துல் முஃமினீன் ஆயிஷா அம்மா கேக்குறாங்க, என்னுடைய தகப்பனாரே, இன்னி அரா யுகஸ்ஸிருக்க நதர இலா வஜிஹி அலியின், நான் உங்களை அதிகமாக கவனிக்கிறேன், தாங்கள் மிகுதமாக அலி நாயகத்துடைய முகத்தையே பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, அதற்கான காரணம் என்ன, அதற்கான காரணம் என்ன என்று ஹஜ்ரத் ஆயிஷா அம்மா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தன்னுடைய தகப்பனாரை பார்த்து கேக்குறாங்க. அதுக்கு ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு சொன்னாங்க, வல்லதி நஃப்ஸி பியதிஹி, என் உயிர் எவன் கைவசம் உள்ளதோ அந்த அல்லாஹ்வின் மீது சத்தியமாக சொல்கிறேன். சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யகூல், ரசூலுல்லாஹ் சொல்ல என் காதால் நான் கேட்டிருக்கிறேன், அன் நதுரு இலா வஜிஹி அலியின் இபாதத்துன், ரசூலுல்லாஹ் சொல்லி காமிச்சாங்க அலியின் முகத்தை பார்ப்பதே இபாதத் என்று. என்ன அன்பர்களே, காபாவை பார்க்கிறது எப்படி இபாதத்தோ அது போன்ற அலி நாயகத்துடைய திருமுகத்தை பார்ப்பது இபாதத். குர்ஆனை பார்க்கிறது எப்படி இபாதத்தோ அது போன்ற அலி நாயகத்துடைய திருமுகத்தை பார்ப்பது இபாதத். எப்படி பெற்றோர்களை சந்தோஷமான நிலையில் பார்ப்பது இபாதத்தோ ஹஸரத் அலி நாயகத்துடைய முகத்தை பார்ப்பது இபாதத். வேறு ஹதீஸ்ல வருது, அலி நாயகத்துடைய முகத்தை பார்க்க முடியல. ஆயிஷா அம்மா அறிவிக்கிறாங்க, அன் நதுரு இலா அலியின் இபாதத்து, அலி நாயகத்துடைய முகம் தெரியல, அலி நாயக எஜமான் நிக்கிறது தெரிகிறது, அந்த பக்கம் பார்ப்பது இருக்கிறது. அன் நதுரு இலா அலியின் இபாதத்து. வேற ஒரு ரிவாயத் வருகிறது, அலி ரலியல்லாஹுவின் பக்கம் பார்ப்பது கூட இபாதத். அலி நாயகம் எந்த பக்கம் நிற்கிறார்களோ அந்த பக்கம் முன்னோக்கி பார்ப்பது இபாதத். நமக்கு அந்த ரெண்டு நசீபும் இல்ல. பெருமானார் இன்னொரு ஹதீஸும் சொல்லிட்டு போயிட்டாங்க, அதே ஆயிஷா அம்மா தான் அறிவிக்கிறாங்க, ஜிக்ரு அலியின் இபாதத்துன், அலி அலி என்று சொல்லும் காலமெல்லாம் இபாதத்துன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். ஜிக்ரு அலியின் இபாதத்துன், அலி நாயகத்தை ஜிக்ர் செய்யும் காலமெல்லாம், யா அலி யா அலி என்று கூப்பிடும் காலமெல்லாம் ஜிக்ரு அலியின் இபாதத்துன்ட்டாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன அன்பர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தை இருக்கிறது அல்லவா, அதை விட உண்மையான வார்த்தை வேறொன்று கிடையாது. நாம் அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை நேசிப்பவர்களாக மாற வேண்டும், அவர்களுடைய திரு குடும்பத்தார்களை மதிப்பவர்களாக வேண்டும். எந்த அளவுக்குன்னா சில சூஃபியாக்கள் மகான்கள் இவ்வாறு எழுதுகிறார்கள், இந்த துனியாவில அகல பைத்துகளை புறக்கணித்து வாழ்பவர்கள், ரசூலுல்லாஹ்வுடைய வம்சம் என்று தெரிந்த பின்னாலும் அவர்களை அவமதிப்பவர்கள், அவர்களை கபர்ல அடக்கிறப்ப கிபிலா பக்கம் முகத்தை திருப்பி வைத்தால் அந்த கிபிலாவின் பக்கம் அந்த மையத்துடைய முகம் திரும்பாது என்பதாக எழுதுறாங்க.
என்ன மாதிரி தண்டனை அல்லாஹ் கொடுத்துருவான் பாருங்களே. அல்லாஹ் நேசிக்கிறான் ஹஸ்ரத் அலி நாயகத்தை, அல்லாஹ் நேசிக்கிறான் அஹ்ல பைத்த அத்ஹார, ரசூலுல்லாஹ்வுடைய திரு குடும்பத்தை அல்லாஹ் நேசிக்கிறான். ரசூலுல்லாஹ்வுடைய திரு கும்ப திரு குடும்பத்தின் அசுமத்தை தங்களுடைய உள்ளங்களில் விளங்காதவர்கள் ஒரு காலமும் ரசூலுல்லாஹ்வுடைய நேசர்களாக போக முடியாது. என்ன நண்பர்களே, அல்லாஹ் பக்கம் நெருங்குறதுன்னா எங்க அல்லாஹ் பக்கம் நெருங்குறது? அல்லாஹ் நாமக்கான் அவன், அவனுக்கு மக்கானே கிடையாது, நாம மக்கான்ல இருக்கிறோம். அல்லாஹ்வை எப்படி நெருங்க முடியும் நண்பர்களே? முகமது ரசூலுல்லாஹ்வை நெருங்குறது தான் அல்லாஹ்வை நெருங்குறது, ரசூலுல்லாஹ்வை நெருங்குறது தான் அல்லாஹ்வை நெருங்குறது. ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார்களை நெருங்குவதுதான் ரசூலுல்லாஹ்வை நெருங்குறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி சொல்லி காமிச்சாங்க, குல்லு தகியின், எவ்வளவு முத்தகி இருக்கிறாங்களோ அத்தனை பேரும் ஆளு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன சொல்றாங்க நண்பர்களே? முத்தகி என்று யாரெல்லாம் இருக்கிறார்களோ, குல்லு தகியின் ஆளு முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முத்தகி என்று எவர்கள் எல்லாம் இருக்கிறார்களோ, ஃபைசி ஷாவும் ரசூலுல்லாஹ்வுடைய ஆல முகமதாக இருக்கிறார்கள். குல்லு தகியின் ஆலு முகமது, ஹஜ்ரத் தாதா சர்க்கார் ரலியல்லாஹு தஆலா அன்ஹும் ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார்களாக இருக்கிறார்கள். ஜுனைதுல் பக்தாதி ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வுடைய குடும்பத்தார்களாக இருக்கிறார்கள். எனவே நண்பர்களே, நாம் முத்தகீகளாக யாரையெல்லாம் பார்ப்போமோ அவர்கள் எல்லாம் ரசூலுல்லாஹ்வுடைய ஆல பைத்துகளாக அஹ்ல பைத்துகளாக இருக்கிறார்கள். அவர்களை நேசிப்பது நம் மீது கடமையா இருக்கிறது. நேசம் இருக்க அன்பர்களே, நம்மை மிக பெரும் வெற்றியின் பக்கம் சேர்த்து விடும். வேற என்ன அமல் செஞ்சிட முடியும்? எத்தனையோ முன்னோருடைய இபாதத்துகளை கேள்விப்படுறப்ப வெக்கமா இருக்கு, கூச்சமா இருக்கு, எப்படி இவ்வளவு இபாதத்துகள் செஞ்சாங்க? இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி டெய்லி ஒரு குர்ஆன் இரவுல ரம்ஜான்ல ஓதி முடிச்சிருவாங்களா தொழுகையில நின்று. அது நாம எங்க அந்த இபாதத்துகளை செய்கிறது? ஹஜ்ரத் ஷாஃபி ரஹ்மத்துல்லாவுடன் இருக்க வேண்டும் என்றால் ஷாஃபி ரஹ்மத்துல்லாவுடைய காதலர்களாக போய்விடுவோமே ஆனால் நிச்சயம் நாம ஷாஃபி ரஹ்மத்துல்லாவோட இருப்போம். இமாமு ஆலம் அபு ஹனிஃபா ரஹ்மத்துல்லா ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஹஜ்ஜி செஞ்சிருக்கிறாங்கன்னு வந்திருக்கு. நாம எங்க அபு ஹனிஃபா ரஹ்மத்துல்லாவோட ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஹஜ்ஜிகளை செய்வது? இமாமுல் ஆலத்தை நேசிப்பவர்களாக இருப்போமே ஆனால் நாமும் நிச்சயம் இமாமுல் ஆலம் ஹஜ்ரத் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடன் இருப்போம் இன்ஷா அல்லாஹ். எனவே அன்பர்களே, நாம் நம்முடைய நேசத்தை, நம்முடைய காதலை, நம் பிரியத்தை அல்லாஹ்வின் பக்கமும் அல்லாஹ்வுடைய ரசூலின் பக்கமும், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் யாரையெல்லாம் நேசிக்க சொன்னார்களோ மதிக்க சொன்னார்களோ அவர்களின் பக்கமும் நம் நேசத்தை சீர்த்தி சீர்படுத்திக் கொள்வோமே ஆனால் நாம் இரு லோகத்திலும் வெற்றி பெற்றவர்களாகுவோம். நம்முடைய நேசங்கள் மாற்றமாக யாரை யாரையோ நேசிக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்நிய பெண்களை, அந்நியவர்களை, ஆடவர்களை, தேவையற்றவர்களை, நரகவாதிகளை நேசிப்பவர்களாக நாம் மாறிக்கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இந்த நாதாக்களுடைய பரக்கத்தால் வாழும் காலமெல்லாம் அந்த குடும்பத்தார்களை நேசிப்பவர்களாக, ரசூலுல்லாஹ்வுடைய ஆல பைத்துகளை அஹ்ல பைத்துகளை மதிப்பவர்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.